வாங்க, வணக்கம். I am Vellingiri, proprietor of Maheswari Engineering Industries. இது வந்து ஒரு ஃப்ளவர் ஸ்டாண்டுங்க. இது வந்து அரை இன்ச்சு ஸ்கொயர் ராடு, கெட்டியாக இருக்கும். ஹாலோ மெட்டீரியல் கிடையாது, சாலிட் மெட்டீரியலு. இது வந்து உள்கூடு வந்து பத்து இன்ச் நீளம், பத்து இன்ச் அகலம் உள்கூடு. அந்த தொட்டி ஸ்கொயர் தொட்டி வந்து அப்படியே உள்ளே இறக்கி வச்சு பண்ணுறது. கீழே வந்து பதிமூணு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு கொஞ்சம் டேப்பர் விரிச்சிருக்கு. கீழே ஸ்டாப்பர் வச்சிருக்கு, சுற்றி வர ஸ்டாப்பர் வச்சிருக்கு. ஒரு அற்புதமான லைஃப் லாங் இருக்கக்கூடிய ஒரு flower stand, square type flower stand. அதே மாதிரி அதே அதே மாதிரி இது ஒரு ரவுண்டு தொட்டியை வந்து உள்ள இறக்கி வைக்கக்கூடிய சாலிட் மெட்டீரியல், அரை இன்ச்சு ஸ்கொயர் ராடு. இது வந்து பனிரெண்டு இன்ச் ஒரு அடி உள்கூடு. இது வந்து பன்னெண்டு இன்ச்சு அவுட்ரு, பன்னெண்டு இன்ச்சு உயரம், மூணு கால் வச்சது. ஸ்டாப்பர் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கு, பெயிண்டிங் பண்ணியிருக்குது. லைஃப் லாங் வரும். ஏன்னா இந்த சாம்பிள் எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தவங்க எண்பது வருஷம் ஆன ஒரு ஸ்டாண்டு தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுவே நல்லா தான் இருந்துச்சு. நூறு வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, லைஃப் லாங்கு. எப்போது தேவைப்பட்டால் பெயிண்ட் அடிச்சுக்கலாம், அவ்வளோதான். பைப்பாக இருந்தால் கூட ஓட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த ஆர்டர் பேரில் இந்த மாதிரி நிறைய வந்து ஃப்ளவர் ஸ்டாண்டு பண்ணிருக்கோம். பெரிய கார்டனுக்கு, பார்க்கு, ஹோட்டலு, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக தொட்டிகளை லைனாக வச்சு அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் ஸ்டாண்டு செய்கிறோம். எங்கள் கம்பெனி பேர் வந்து மகேஸ்வரி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ். எங்களுடைய யூடியூப் நேமும் மகேஸ்வரி இன்ஜினியரிங் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வேறு எங்கள் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இந்த மாதிரி ஃபேப்ரிகேஷன் ஐட்டம்ஸ் இருக்கும். தேவைக்கு தொடர்பு வைங்க. நன்றி, வணக்கம்.